திமுக ஆட்சியில் அரங்கேறும் கள்ளச்சாராயம், கொலை, கொள்ளை போன்ற அவலங்களை எடுத்துரைக்கும் வகையில் காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதி சார்பில் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான we. Somasundaram அவர்கள் வீதி வீதியாக சென்று அதிமுகவினருடன் துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கினார். இந்த நிகழ்வில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் குன்றத்தூர் ஒன்றிய செயலாளருமான மானந்தபுரம் கே. பழனி, அதிமுக கழக பாசறை துணை செயலாளர் இருங்காட்டுக்கோட்டை சிவக்குமார், மாவட்ட துணை செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் முனு ஆதி, ஒன்றிய கழக செயலாளர்கள் எறையூர் முனுசாமி, சிங்கிலிபாடி ராமச்சந்திரன், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய இளைஞரணி செயலாளர்கள் பிள்ளைப்பாக்கம் வெங்கடேசன், சார்லஸ், ஒன்றிய பாசறை செயலாளர் வல்லக்கோட்டை தியாகராஜன், அதிமுகவின் ஒன்றிய கவுன்சிலர் சத்யா பூபாலன், அதிமுகவின் நிர்வாகி செங்காடு பாபு, அதிமுக மேற்கு ஒன்றிய பேரவை செயலாளர் விநாயகமூர்த்தி, பேரூராட்சி அதிமுக செயலாளர் போந்தூர் மோகன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்பு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு. ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
நல்லா கோஷம் போடுங்க பாப்போம்.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
ஏறி போச்சு, ஏறி போச்சு. ஏறி போச்சு, ஏறி போச்சு. விலைவாசி ஏறி போச்சு. விலைவாசி ஏறி போச்சு.
ஏறி போச்சு, ஏறி போச்சு. கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு. ஏறி போச்சு, ஏறி போச்சு. விலைவாசி ஏறி போச்சு. ராஜினாமா செய், ராஜினாமா செய். ஏறி போச்சு, ஏறி போச்சு.
அப்படியே வந்துருங்க, அப்படியே வந்துருங்க.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
நீங்க திரும்புங்க.
கையாளாத ஸ்டாலினை ராஜினாமா செய். ஏறி போச்சு, ஏறி போச்சு. ஏறி போச்சு, ஏறி போச்சு. கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார். வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார். பொம்மை முதலமைச்சர் ராஜினாமா செய். ராஜினாமா செய், ராஜினாமா செய். கையாளாத ஸ்டாலின் அவர்களை ராஜினாமா செய். ராஜினாமா செய், ராஜினாமா செய். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை ராஜினாமா செய். ஏறி போச்சு, ஏறி போச்சு. கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. கையாளாத முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை ராஜினாமா செய்.